Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jayaguru Raya. Yogi Ramsuratkumar Jayaguru Raya. பகவான் யோகி ராம்சுரத்குமார் சுவாமிஜி அவர்களின் பரிபூரண ஆசியுடனும் சுவாமிஜி அவர்களின் அனைத்து பக்தர்களின் ஒத்துழைப்புடனும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் சரணாலயம் பூஜ்ய ஸ்ரீ முரளிதர சுவாமிஜி அவர்கள் ஆசியோடும் வழிகாட்டுதலின்படியும் நமது Tiruvannamalai ஆசிரம ட்ரஸ்டி மா தேவகி மாதாஜி அவர்கள் முன்னிலையில் ஏப்ரல் இருபது இருபத்தொன்னு தேதிகளில் திறப்பு விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பின் நாற்பத்தெட்டு நாட்கள் அகண்டநாம வைபவம் சிறப்பாக நடக்க நாற்பத்தி எட்டாவது நாள் சாது போஜனம், பகவான் திருவுருவப்படம் வீதி உலா ஆகியவைகளுடன் இனிதே முடிவடைந்தது. அதற்கு பின் தற்பொழுது பக்தர்கள் வந்து பகவான் நாமம் சொல்லி பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்க ஏதுவாக நம் சரணாலயம் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலும் மாலை நாலரை மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர ஒவ்வொரு வியாழன் என்றும் பகவான் ஜன்ம நட்சத்திரம் சுவாதி என்றும் உற்சவமூர்த்திக்கும் பாதுகைக்கும் அபிஷேக அலங்கார தீப ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் வந்து இதில் கலந்து கொண்டு சிறப்பித்து பகவானின் ஆசிகளை பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது தேவையான அளவு கட்டுமான பணி முடிவடைந்த நிலையில் இன்னும் சில ஜாப்ஸ் செய்ய வேண்டியிருக்கிறது. முக்கியமாக செகண்ட் ஃப்ளோர் ரூஃப் போட வேண்டும், second floor all round cover செய்ய வேண்டும், compound wall grill work and gate செய்து போட வேண்டும், லிஃப்ட் இன்சுலேஷன் கம்ப்ளீட் செய்ய வேண்டும், பிரசாதம் சாப்பிட ஏதுவாக டைனிங் டேபிள் வாங்கி போட வேண்டும். இன்னும் சிறிய அளவில் சில வேலைகள் பாக்கி இருக்கிறது. இது தவிர தினப்படி பகவான் பூஜைக்கும் அன்னதானம், அட்மினிஸ்ட்ரேஷன் என்று அனைத்துக்கும் நிதி தேவைப்படுகிறது. இந்த கட்டுமான பணி முழுவதுமாக முடிவடைய இன்னும் இருபது லட்சம் ரூபாய் தேவைப்படும் என கணக்கிடப்பட்டிருக்கிறது. பகவான் இங்கு வந்து அமர்ந்து இவை அனைத்தையும் செவ்வனே செய்ய வழிகாட்டுவார் என்பது திண்ணம். பக்தர்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த நமஸ்காரங்கள். ஜெய யோகி ராம்சுரத்குமார்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.